அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது மாணவர்களுக்கான mobile nummber விடுபட்ட மாணவர்களுக்கு அப்டேட்ஸ் செய்வதற்கான வழிமுறைகள். ஏற்கனவே ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களை டிசி ஜென்ரேட் செய்து common pool அனுப்பப்பட்ட மாணவர்களை விடுபட்டுள்ளதால் தற்பொழுது அம்மாணவர்களுக்கும் mobile nummber update செய்ய இவ்வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். தற்பொழுது நம்ம பள்ளிக்கான யூடைஸ் எண் மற்றும் பாஸ்வேர்டை பயன்படுத்தி லாகின் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அவ்வாறு செய்து கொண்ட பிறகு ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை தெரிவு செய்ய வேண்டும். தெரிவு செய்த பிறகு ஸ்டூடெண்ட் லிஸ்ட் ஓப்பன் செய்து கொள்ள வேண்டும். பிறகு இவ்வாறு திரையில் தெரிய வரும். இவற்றில் கடைசி student list, date of birth change, mobile number, கடைசியாக உள்ள இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தெரிவு செய்து கொண்ட பிறகு தங்கள் கிளாஸ் வகுப்பில் எந்த மாணவர், ஐந்தாம் வகுப்பு மாணவர் அல்லது எட்டாம் வகுப்பு மிடில் ஸ்கூலாக இருந்தால் எட்டாம் வகுப்பு மாணவர்கள், ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் ஐந்தாம் வகுப்பை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். பிறகு இவ்வாறு தெரிவு செய்து கொண்டு கீழே ஒவ்வொரு விடுபட்ட அத்தனை மாணவர்களுக்கும் mobile nummber verification பண்ண வேண்டும். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வெரிஃபைட் அப்படின்னு கொடுக்கும்போது இவற்றில் ரிலேஷன் ஃபாதரா மதர், ரிலேஷன் அதர் என்பதை தெரிவு செய்து ஓடிபி அனுப்பப்பட்டு கடைசியாக மொபைல் நம்பரை அப்டேட் செய்து முடிக்க வேண்டும் என அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.